வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல். இன்றைய காலகட்டங்களில் நாகரிகம் அப்படின்ற பேரில் ஆண்களும் சரி பெண்களும் சரி பல்வேறு வகையான மேல்நாட்டு உடைகளை அணிகிறோம். அதனால் நிறைய விபத்துகளையும் ஆபத்துகளையும் சந்திக்க நேரிடுது. அதை நாம் தினமும் டிவியிலும் நியூஸ் பேப்பர்லையும் பார்க்குறோம். நாம் போடக்கூடிய உடைகள் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பானதும் மற்றவர்கள் குறை சொல்லாத வகையிலும் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு நல்ல மதிப்பை பெற்றுத்தரும். பழமொழி கூட ஒன்று உண்டு, ஆடை பாதி ஆள் பாதி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், நம்ம போடக்கூடிய உடைகள் தான் நம்மளுடைய குணாதிசயங்களை வெளியில் சொல்லும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கந்தையானாலும் கசக்கி கேட்டு கூழானாலும் குளுத்தி குடி. நம்மக்கிட்ட உடைகள் இருக்கிற உடைகள் என்னவோ அதை நம்ம நீட்டாக போட்டாவே நம்மளுடைய மதிப்பு வெளிப்படும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv three adsல இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நிறைய நபர்களுடைய சந்தேகம், க்ரௌன் மெம்பராக மாறிட்டோம் அப்படின்னா டைம் சேவர் எடுக்கிறோம், ஓகே. ஆனால் அந்த டைம் சேவர் ஒரு முறை தேர்ந்தெடுத்துட்டால் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்ற ஒரு கொஷின். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூறுரூவா சீலிங்கை ரீச் பண்ணுறோம் க்ரௌன் மெம்பராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஆட்களை ரெஃபர் பண்ணி. ஸோ அந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா வர வரைக்கும் தான் நாம் டைம் சேவருக்கு ஆட்களை சேர்த்தணுமா? ஆயிரத்தி எட்நூறு ரீச் பண்ணதுக்கப்புறம் அந்த டைம் சேவர் எப்பவுமே இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதற்குண்டான விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் க்ரௌன் மெம்பராக மாறினீங்கன்னா உங்களுடைய அந்த தொகையை அடிக்கிறதுக்கான ஒரு நேரம் குறைப்பு தான் வந்து டைம் சேவர். அந்த அதுக்கு வந்து நீங்கள் மூணு வகையான டைம் சேவர் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, two star, four star, eight star அப்படின்றத மூணு கொடுத்துருக்குறாங்க. அது நிறைய நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புதிய நபர்கள் தெரிஞ்சுக்கோங்க. டூ ஸ்டார் அப்படின்னா நீங்கள் க்ரௌனாக மாறிட்டு உங்களுக்கு கீழே ஒரு க்ரௌன் கொடுத்தீங்கன்னா அதனுடைய வேலிடிட்டி ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் சேவர் இருக்கும். அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் ஒரு வீடியோ பார்த்தோன்னா ரெண்டு ரூபாயும் வரும், இருபது ரூபாயும் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அந்த சீலிங் அமௌண்ட் அடிக்கிற நேரம் குறையும். அடுத்தது ஃபோர் ஸ்டாருன்னா ஆறு மாதம் ஒரு க்ரௌனை கொடுத்தீங்கன்னா அதனுடைய வீடியோ அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய் வரும், நாற்பது ரூபாய் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நேரம் குறையும். எயிட் ஸ்டார் அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு எட்டு ரூபாய் வரும், எண்பது ரூபாய் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நேரம் வந்து குறையும். இதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு வேலிடிட்டி. அந்த வேலிடிட்டி முடிஞ்சுச்சுன்னா அந்த டைம் சேவர் எக்ஸ்பைரி ஆயிரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் பிளானில் ஒரு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளார அடிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ஒரு க்ரௌனை கொடுத்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த டைம் சேவருக்கு போகலாம். இது வந்து ஒரு ரீசார்ஜ் திட்டம் தான். ஆட்களை சேர்த்தனா டைம் சேவர் கிடைக்கும், இல்லைனா அது வந்து எக்ஸ்பைரி ஆயிரும், நார்மல் பிளானில் இருப்பீங்க. ஓகேவா? அடுத்தது ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் ஆட்களை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டைம் சேவர் ரெகுலராக கிடைக்குமானா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆயிரத்தி எட்நூறுரூவா ரீச் பண்ணாலே அதுக்கப்புறமும் டைம் சேவர் வேணும்னா நீங்கள் ரெண்டு மாதம் சாரி ஒன் இயருக்கு ஒரு ஆளோ, ஆறு மாதத்துக்கு ஒரு ஆளோ, அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு ஆளோ உங்களுக்கு என்ன டைம் சேவர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட்களை கொடுத்தா மட்டும்தான் டைம் சேவர் வரும், இல்லைன்னா வராது. இப்போ ஆயிரத்தி எட்நூறு ரீச் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஆட்களை சேர்த்தனா எனக்கு சீலிங் அமௌண்ட்டு எக்ஸஸாக மாறுமானா கண்டிப்பாக மாறாது. நீங்கள் எத்தனை பேர் தான் ஜாயின் பண்ணாலும் ஆயிரத்தி எட்நூறு ரீச் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தக்கூடிய ஆட்களுக்கு சீலிங் அமௌண்ட்டு எக்ஸஸாக மாறாது. பட் அவங்கக்கிட்டேருந்து கேட்கக்கூடிய அந்த கமிஷன் சிக்ஸ் தௌசண்ட் உங்களுக்கு கிடைக்கும். எத்தனை நபர்களை சேர்த்தனாலும் கிடைக்கும். இப்போ கோல்டுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும், டைமண்டுனா மூவாயிரம் ரூபா கிடைக்கும், க்ரௌனுனா ஆறாயிரம் ரூபா கிடைக்கும். அதனால் டைம் சேவர் அப்படிங்கிறது நாமளாக பார்த்து விருப்பப்பட்டு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறுவனம் உங்களை எங்கேயும் கட்டாயப்படுத்தாது. உங்களால் ஆட்களை ரெஃபர் பண்ண முடியும் சிஎம் மெம்பர்ஸ்னால் நீங்கள் டைம் சேவர் எடுக்கலாம். என்னால் ஆட்களை ரெஃபர் பண்ண முடியாது, நான் மட்டும்தான் ஜாயின் பண்ணி நான் மட்டுமே பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் டைம் சேவர் எடுக்க முடியாது. உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை ஒரு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்கு உள்ளார வேல்யூபிள் வரும், அதை நீங்கள் அடிச்சுக்கலாம். சப்போஸ் நான் ஆயிரம் ரூபாய் ரீச் பண்ணிவிட்டு சீலிங் நான் டைம் சேவர் எடுக்கணும்னா கட்டாயம் கிடையாது. உங்களால் முடியும்னா எடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நிறுவனம் உங்களையே எப்போதும் எங்கேயும் கட்டாயப்படுத்தாது. சரிங்களா? இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இந்த டைம் சேவரில். டைம் சேவர் அப்படின்றது மாதம் மாதம் பத்தாம் தேதி ஓப்பன் ஆகும். நீங்கள் பத்தாம் தேதியிலேருந்து அடுத்த பத்தாம் தேதிக்கு உள்ளார ஒரு க்ரௌன் நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைம் சேவரை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் கொடுத்துட்டேன், நான் டைம் சேவரை சூஸ் பண்ணலை அப்படின்னாலே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கட்டாயம் பண்ணணுமான்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. அதனால் டைம் சேவரில் உங்களுக்கு யாருக்கும் இந்த குழப்பமே வேண்டாம். சரிங்களா? அதனால் புதிய நபர்களாகட்டும் பழைய நபர்களாகட்டும் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு திட்டத்தில் பயணம் செய்யுங்க. உங்களுக்கு உண்டான ஒரு வருமானம் கண்டிப்பாக myv three ads இருக்குது. நிறைய நபர்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் myv three adsல ஜாயின் பண்ணாமல் விட்டீங்கன்னா எதிர்வரும் காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் myv three adsஐ நினச்சி வருத்தப்படுவீங்க. அன்றைக்கே ஒரு நண்பர் சொன்னார், ஜாயின் பண்ணியிருந்தால் நாமளும் ஏர்ன் பண்ணியிருக்கலாம், நாமளும் நிறைய நபர்களை நம்மளுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம், சீலிங் அச்சீவ் பண்ணியிருக்கலாம், நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்துருக்கலாம் அப்படின்னு மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் வரும். யாரெல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணலையோ அல்லது வெளியில் நின்றுக்கிட்டு நிறைய பேர் கேலி கிண்டல் செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ கட்டாயம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஒன் ஆர் டூ இயர்ஸில் கண்டிப்பாக நீங்கள் myv three adsஐ நினச்சி வருத்தப்படக்கூடிய சூழல் ஏற்படும். அன்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது, ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. ஆனால் அன்னைக்கு உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்களன்னா கண்டிப்பாக அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இன்றைக்கி ஆயிரக்கணக்கில் ஒரு நாளைக்கு மக்கள் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பிளான் ஒரு பிஎம்மில் கூட நீங்கள் அப்டேட் பண்ணி ரெகுலராக ஒரு ஏழு ரூபா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெறலாம். அதே பிளானில் கூட நீங்கள் மக்களை இணைத்து விட்டு அவங்கெல்லாம் அதே அதே பிளானில் வந்து மக்களை ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு உண்டான வருமானம் நிறைய இருக்குது. அதை வீடியோ மூலிமா நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் myv three adsல ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ட்ராவல் பண்ணுங்கள். நிறுவனத்தினுடைய முழு திட்டங்களையும் தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்டேட் பண்ணலாம். இல்லை எனக்கு பிடிக்கவே இல்லைங்க அப்படின்னா கூட நீங்கள் விட்டுட்டு போகலாம். இதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட்டு இது ஒரு அப்ளிகேஷன். நம்ம செல்ஃபோனில் பயன்படுத்த முடியாத வருஷக்கணக்கில் இருக்கிற அப்ளிகேஷன் நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், டெய்லியும் பாருங்கள். இதனுடைய செயல் திட்டம் ரெகுலராக வருமானம் கொடுக்குறாங்களா ஏமாத்துறாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இது வேணுமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி செல்ஃபோனு தான் நம்ம கையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அதை நம்ம சரியாக பயன்படுத்தினா நல்லது நடக்கும், சரியாக பயன்படுத்தலைனா கெட்டது நடக்கும். நீங்கள் தான் அதை பயன்படுத்த போகிறீங்க. அது எப்படி பயன்படுத்துகிறீங்கன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணலாம். ஏதோ இந்த நண்பர் சொல்ல வராரு, என்ன தான் ஜாயின் பண்ணி பார்க்கலான்னா ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். அப்படி ஜாயின் பண்ணும்போது உங்களுடைய பெயர் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கிற மாதிரி, உங்களுடைய date of birth, phone number, உங்கள் மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads update.